Welcome to Chennai Tamil News.
மறைந்த நடிகை ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் தன் மடியில் நடிகர் இஷான் கட்டாரை அமர வைத்த புகைப்படம் வைரலாகியுள்ளது. ஜான்வி கபூர் தடக் என்ற திரைப்படத்தின் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமாகின்றார். இந்த படத்தின் ஹீரோவாக நடிகர் சாகித் கபூரின் தம்பி இஷான் கட்டார் நடிக்கின்றார். கரண் ஜோஹர் தயாரிக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில படப்பிடிப்பு தளத்தில் ஜான்வி இஷான் கட்டாரை தனது மடியில் அமர வைத்த போது எடுத்த புகைப்படம் வெளியாகி வைரலாகி வருகின்றது. அத்தோடு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இஷான் தனது செல்போனை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஜான்விகியோ அவரது தலைமுடியில் சரி செய்யும் புகைப்படமும் வைரலாகி வருகின்றது. ஏற்கனவே இருவரும் காதலிப்பதாக கிசுகிசுக்கப்படும் நிலையில இப்புகைப்படங்கள் வைரலாகியுள்ளன.